வணக்கம், நான் உங்கள் அரசம்பட்டி தென்னஞ்செடி கென்னடி. கடந்த எழுபது ஆண்டுகளாக நாலு தலைமுறையாக அரசம்பட்டி பகுதியில் தென்னங்கன்றுகளை உற்பத்தி செய்து இந்தியாவின் பதினோரு மாநிலங்களுக்கு நேரடியாக விவசாயிகளுக்கு கொடுத்து வரோம். எங்களுடைய குடும்பமே ஒரு வேளாண்மை பட்டதாரி குடும்பம். என்னுடைய மகன், மகள், மருமகன் அத்தனை பேரும் நாங்கள் வந்து இதை வந்து ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்குறோம். அதாவது எங்களுடைய நோக்கம் விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, வாழ்க்கை முறை அப்படின்ற ஒரு அடிப்படையில் செஞ்சிட்ருக்குறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் தென்னை அதிகம். தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் பதிமூணு கோடி தென்னை மரங்கள். இந்த பதிமூணு கோடி தென்னை மரங்களில் முக்காவாசி இந்த அரசம்பட்டி பகுதியிலிருந்து கொண்டு சென்று பயிரிடப்பட்ட ரகம்தான் இந்த அரசம்பட்டி தென்னை ரகம். இதிலே நாங்கள் உயர் ரகமாக ஆரஞ்சு குட்டை ரகத்தில் அரசம்பட்டி நெட்டை ரகத்தை பாலினேஷன் பண்ணி இரண்டரை ஆண்டுகளை பலன் தரக்கூடிய அளவுக்கு Arasampatti J K three sixty five அப்படின்ற குட்டை நெட்டை ரகத்தை வந்து உற்பத்தி செஞ்சு விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப அருமையான ரகம். முந்நூறு தேங்காய் வரும் வருஷத்துக்கு, ஒரு முந்நூறு இளநீ வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மூணு மாதத்துக்கு உரம் கொடுத்து நீங்கள் வந்து நல்ல ஒரு அருமையான விளைச்சலை பெறலாம். அதை தாண்டி அரசம்பட்டி நெட்டை குட்டை, அரசம்பட்டி நெட்டை ரகம் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து அவங்களுடைய மண் வளத்துக்கு ஏற்ற மாதிரி பயிரிட்டு லாபம் பெறணுன்ற நோக்கத்தோட இந்த மூன்று நான்கு ரகங்களை வந்து நாங்கள் உற்பத்தி செஞ்சு நாங்கள் கொடுத்துட்டு வரோம். தரமான தென்னங்கன்றுகள், பழக்கன்றுகள் எங்ககிட்ட கிடைக்கும். விவசாயிகள் எப்போ வேணாலும் எங்களை அணுகலாம். எங்களுடைய தொலைபேசி எண் வந்து சாரி அலைபேசி எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு நாலு ஒன்று ஒன்று ஆறு nine eight six five two five four double one six. Puliyur bus ஸ்டாப்பில் எங்கள் நர்சரி இருக்குது. கோட்டப்பட்டியில் எங்களுடைய பாலினேஷன் சென்டர் இருக்குது. முதுகாம்பட்டியில் எங்களுடைய ட்ரைனிங் சென்டர் இருக்குது. சாம்பல்பட்டியில் எங்களுடைய பாலினேஷன் சென்டர் இருக்குது. விவசாயிகள் எப்போ வேணாலும் வந்து எங்களை அணுகி தரமான தென்னங்கன்றுகளை குறைந்த விலையில் பெற்று சென்று லாபம் அடையணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.